అవి నన్ను చూచాను నాన్న చూసి
ஆன் பண்ணிட்டியா? கஷ்டப்பட்டு ஆன் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் வாக்கிங் பார்க்கில் ஒரு இருபது ரவுண்டு வாக்கிங் போயிட்டு வந்தேன். வந்துட்டு தம்பியை குளிப்பாட்டுன்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டே போயிட்டேன். போகிறப்ப அது முப்பது நிமிஷம் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஒரு தண்ணி முப்பது நிமிஷம், உங்ககிட்ட பேசின பிறகு தண்ணி முப்பது நிமிஷம். அப்புறம் இங்கேருந்து அவன் நவுந்து உள்ளே போய் உட்காரது முப்பது நிமிஷம், ஒன்றரை மணி நேரம் குளிக்கிறதுக்கு. வெளியே வந்து காய வைக்கிறதுக்கு ஒரு முப்பது நிமிஷம். அப்புறம் டேப் ஓட்டிடுவேன். லுங்கி கட்டி பனியன் போடுறதுக்கு முப்பது நிமிஷம். சாப்பிட்றதுக்கு ஒன் ஹவர்.
முட்டை
பயந்து ஓடுற போகிறாங்க அவங்க. இந்த பேசி வந்துடுறேன். பேசு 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 வந்துடுறேன். சப்போர்ட் வச்சுக்கோ. யூரின் இருக்கா பாரு, யூரின் பார்க்கலாம். கம்மி இல்லை, எடுத்துட்டியா?
ம்
சரி ஓகே. நான் போன வீடியோவில் சொன்னேன், ஜூலை முப்பத்தி ஒன்று எனக்கு பர்த்டே.
எனக்கு முப்பத்தி எனக்கு எனக்கு
ஏங்க எனக்கு பர்த்டே, எல்லாம் வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க. வா ஏங்க எனக்கு தான் பர்த்டே, எனக்கு தான் கிஃப்டெல்லாம் எனக்கு தான் கொடுக்கணும்.
எனக்கு எனக்கு எனக்கு
ஆ வணக்கம் சார், வணக்கம் சொல்லி பேச வந்துடுறேன்.
ஓ வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீங்கள் நாளைக்கு நீ இன்னைக்கு டீ காபி இன்னைக்கு டீ காபி நான் காலை இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பொஞ்சி அல்ல பருப்பு கேரட்டு பருப்பு வடை மூக்கக்காய் கொத்தமல்லி சீத்தாப்பழம் ஆப்பிள் ஆப்பிள் சிக்கப்புக்காய் புண்டா புண்டா தோசை புண்டா கண்ணு கண்ணை தின்னு அந்த பழம் சீத்தாப்பழம் மாதுளை பழம் மாதுள மாதுளை பழம் மாதுளை பழம்
அப்புறம்
மாது மாதுளை பழம், சாத்துக்குடி, கொய்யாப்பழம், மஞ்சப்பழம்.
அப்பாடி,
ம்
நல்லா இருக்கு. எல்லா பழத்தையும் சொல்லிட்டியா? ரைட், டேட் நான் சொன்னேன் இன்னைக்கு.
மூணு மூணு தான், நாலு தான், நாலு மூணு.
ஆ
விளக்கு எக்கு விளக்கு விளக்கு ஜோச
அது என்ன தெரியல, விளக்கு போட்டிருக்காங்க.
விளக்கு
அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் சொல்லாட்டி சொல்ல மாட்டான். அந்த இதுவும் விளக்கு மாதிரி அதை மாதிரி போட்டிருக்காங்க, கண்ணு தெரியல.
விளக்கு எக்கு விளக்கு.
நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
புதன் என்ன
இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை.
நாயோட்ட முஞ்சா முஞ்சா
ஏய் தப்பு தப்பா முடிஞ்சிச்சேன். சரி ஓகே. இன்னைக்கு புதன்கிழமை. புதன் இன்னைக்கு
புதன் சிவா
என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
புதன் சிவா.
ஆ தொலைத தொலைதக்கா தொலைதக்கா தொலைதக்கா. ஓகே ஓகேங்க. இன்னைக்கு கொஞ்சம் வெளியெல்லாம் கொஞ்சம் மிளகாத்தூள் இட்லி தூள்லாம் அரைக்க வேண்டியிருக்கு. கரெக்டாக இருக்குது வேலை.
பாபா கக மேடமை கத கத கக தோல.
ஆ மீரா டெலிவரி கொடுக்கணும். இப்போ இன்னும் வேலை இருக்கு, டெலிவரி கொடுக்கணும். எங்கள் கொரியரில் இருக்குது, கொரியர் கொடுக்கணும். மீரா மாதிரி தானே சொல்கிறேன்.
ம்
சூரிக்கு வந்து புரிய மாட்டேங்குதுங்க. எதுக்கோசரம் கேக்கு மீராமாய் நிறைய செய்கிறாங்கன்னு கேட்குறான். நானா பதில் சொல்கிறது? உனக்கு தராங்களா சாப்பிட்றதுக்கு?
ஏ
ஊட்டுறாங்களா?
ம்
மீராமா ஊட்டுறாங்களா? பா மாவரிக்கு ஊட்டுறானா? மாவரி வேர்க்கடலை ஊட்டினானா?
ஆ
ஆ இப்போ மீராமாய் இங்கே இருக்கிறதால சூரியக்கு டைம் ஈஸியாக போயிடுது. மீராமாய் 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 யாரு?
விக்கி பூண்டன் தாண்டி
விக்கி பொண்டாட்டி. சரி ஓகே. மாவீரனுக்கு மீராமாய் யாரு?
ம்
மாவீரனுக்கு மீராமாய் யாரு?
அம்மா
ஆ
அம்மா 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 அம்மா.
இங்கே பார், பவானிக்கு பவானி தான் அம்மு. மா மாவீரன் இருக்கான்ல, மீராமாய் யாரு?
ம்
மாவீரன் மீராமாய் பற்றி என்னன்னு கூடுவான்.
அம்மா.
சரி ஓகே. மாவீரனுக்கு நான் யாரு?
தாத்தா.
மாவீரனுக்கு நீ யாரு?
ஐயா.
நான் தாத்தாவே. ஐ
பாப்பா வேண்டாமா வேண்டாமா கான்
ஐ
ஐ
ஐ அஜோ. அது ஒரு ஒரு ஊரில் ஒன்று சொல்லுவாங்க. இப்போ வந்து சென்னையில் என் பேரன் என்ன தாத்தான்னு கூடுவான்.
பா
அதில் ஒரு பரம சந்தோஷம் எனக்கு. ஆ
நான் எடு கொட்ட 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 நான்.
மூச்சிருந்தியா? நைட்டெல்லாம் மூச்சிருந்தாங்க.
ஆமாம், எடு கொட்ட கொட்ட
இப்போது நீங்கள்லாம் உங்கள் பேரன் உங்களை என்னன்னு பார்த்து கூடுவான்?
பதில
தாத்தா. ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு, தாத்தா. எனக்கு என் பேரன் என்னை தாத்தான்னு கூப்பிட்றான். எனக்கு பயங்கர சந்தோஷம், பயங்கர ஹாப்பி. தாத்தா தாத்தா தாத்தான்னு கூப்பிடுவான்.
இன்னைக்கு வாங்க, நீங்க வாங்க.
நீங்களும் வாங்க கூப்பிடுவோம். சூர்யாவை என் பேர் என்ன தெரியுமா கூப்பிடுவான்? சூர்யாவை மாவீரன் என்ன சொல்லுவான் உன்னை? மாவீரன் என்ன சொல்லுவான் உன்னை?
ஐயா.
சூர்யா பார்த்தா ஐயான்றான், என்னை பார்த்தா தாத்தான்றான்.
ನನ್ನ ஐயா.
ஆமாம், ஒரு இடத்துல ஒன்று ஒன்று பேசுவாங்க. இப்போ வந்து எங்கள் மருமகளுடைய அம்மாவை என் பேரன் ஐன்னு கூடுவான். ஐ ஐன்னா பாட்டி. அவங்க அப்பா அஜ்ஜோ, அஜ்ஜோன்னா தாத்தா.
பாபா பாபா
ஒரு ஊரில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க சொல்லுவாங்க, மதுரையில் ஒன்று சொல்லுவாங்க.
பாபா பாபா டாடா பாபா
அதான் இத்தனை டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள்.
பாபா பாபா
ப மாவீரன் வந்து அவங்க அப்பா என்ன கூடுவான்?
பாபா பாபா
பாபா. இப்போ இப்போ தான் பேச ஸ்டார்ட் பண்ணிக்கிறான், நல்லா பேசுகிறான்.
பாபா பாபா.
இப்போ சின்ன சின்ன ஸ்டார் அந்த வே நிலாவை நில்ல அப்படின்னுவான். நல்லா பேச ஆரம்பிச்சு சந்தோஷமாக இருக்குது. லைஃப்பில் ஒரு பெரிய சந்தோஷம் எது தெரியுங்களா? நம்ம உண்மையாக நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய சந்தோஷம் நம்ம பையனோ பொண்ணோ நம்மளை அம்மா அப்பான்னு கூப்பிட்ற சந்தோஷமே கிடையாது. இருக்கலாம், அது எந்த அளவுக்குன்னு தெரியாது. இருந்தால் பேரன் என்னை பார்த்து தாத்தான்னு கூப்பிட்றதும், எங்கள் ஒய்ஃபு வந்து அம்மு அதான் பாட்டின்னு கூப்பிட்றது பெரிய சந்தோஷம். லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம் இல்லையா?
வேட்ராக்கன் வேட்ரா வேட்ராக்கன்.
ஆ ஏன் வேறு தெரியாது, வாய் பேச்சு வரல இன்னும். இனிமேல் தான் வரும். இனிமேல் சூ சூ வரட்டும் மாவீரன். மாவீரன் இனிமேல் சூரிய பார்த்து தாத்தான்னு கூப்பிடணும்னு சொல்கிறேன்.
ஐயா மாவேட்ரம்மா ஐயா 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 தாத்தா.
ஏய் தாத்தா மாவீரன் தாத்தான்னு தாத்தான்னு கூடு. எனக்கு தாத்தா இல்லையா? நான் தாத்தாவா? பார்த்தீங்களா நேரம் பார்த்தீங்களா? இவன் ஏன் தாத்தான்னு சொல்கிறது இல்லைன்னா மாப்பிள்ளை மாதிரி இருக்கான் இவன். அதுதான் அழுகுறான் பாருங்க மாப்பிள்ளை என்னவான்
ஏ வாட்டா கொத்து கொத்து.
ஒற்றை கல்லைங்கண்ணா ஒற்றை வருவான். சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு. பேச நான் பேசினே இருப்பேன். அம்மா முருகா முருகா. சரி எல்லாரும் எப்போ வர சொல்கிறேன் எல்லாரையும் வீட்டுக்கு?
ஜூன் முப்பத்து மழை நயனம் மழை நயனம்.
நைட்லாம் ஃபியூஸ் போயிடுச்சு, நான் வாங்கிட்டு வர மறந்துட்டேன். அதை சொல்கிறான், வாங்கிட்டு வந்துடுறேன், கையோடு வாங்கி வந்துடுறேன். இவனுக்கு எதனா ஒரு பொருள் வேணால் உடனே கொடுத்துடணும், இல்லாட்டி ஒத்துக்க மாட்டான். ஓகேங்க. அப்போ நான் வெயிட் ரெடியூஸ் பண்ணிட்டேன். இப்போ எவ்வளோ இருக்கேன்னா நூற்றி ஒரு கிலோ இருந்தேன், இப்போ எண்பத்தி ஒம்பது இருக்கேன்.
பாப்பா காட்டு முட்டை முட்டை
முட்டை முட்டை ஆமாங்க, ஆமாம் ஆசையை காமிச்சிடுறேன் இருங்க. அம்மா முருகா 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 முருகா
கோ காட்டு
அம்மா முருகா.
பாபா அட்டை பற்றி ஆண்டா.
ஆ சரி சரி, உள்ளே இருக்கட்டும், உள்ள காமிச்சிட்டு வச்சிருக்கியா உள்ள? இவனுக்கு தான் இதாங்க சூரி, பார்த்துங்க வருதா பார்த்துங்க. ஐயோ வரல, கெட்டு போச்சு, வந்துச்சு. விடு, நல்லா காண்டு கேட்டுறேங்க. தூக்க போதும் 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 போதும். உங்கள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. அங்கே நல்லா இருக்குன்னு கேட்டியா?
நாளைக்கு.
ஆ லைட்டாக அமுக்கு, ரொம்ப அமுக்கு, லைட்டாக அமுக்கு. ஆ போதும். ஆ நல்லா இருக்குங்களா? இதை காமிச்சாகணும் உங்ககிட்ட.
நாளைக்கு
ஓகேவா? சரி இந்த உள்ள வச்சு அப்புறம் நீ ஃப்ரீயாக இருப்போம் அமுக்கின்றேன்னா மேலே வச்சுட்டா?
கோகனக்கா பாபா ஜூன் முப்பத்தொன்னு.
சரி சரி. ஓ ஜூலை முப்பத்தொன்று கோசம் வாங்கியிருக்கானா? ஓகே. இங்கே ஜிர்க்கா இல்லை, இங்கே சார் சிஜி கூட கூட ஓகே.
ஐயோ
தேவை லைட்டு ஆமாம், நவுந்து போக முடியாது. இந்த சோப்பு தண்ணி கீழே பட்டுச்சுன்னா நவுந்து போகிறப்ப வழுக்கும். இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆமாம் முருகா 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 முருகா. சரி ஓகே பாய் சொல்லு.
பாய். எந்த கொல்லி எந்த எச்சி தப்பு தப்பு.
இட்லி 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 ம் இட்லி இட்லி சொல்லிட்டான் சொல்லிட்டான் இட்லி சொல்லிட்டான்.
எந்த எச்சி தப்பு. எந்த எந்த கொல்லி எந்த எச்சி.
Okay bye.
ஐயோ டோ டோ.